வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு நாட்டு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. பாருங்கள், இந்த மழை நேரத்தில் அழகாக பூத்திருக்கு. நல்லா முக்குகளும் இருக்குது. வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது பானி செட்டா, இது கல்வாழை, இது ஒற்றை அடுக்கு செம்பருத்தி, இது மெக்சிகன் பெட்டூனியா, இது போர்ச்சுலோக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா மலை வெண்டை பார்ப்போம். பாருங்கள், இதோ இந்த சாரி மர வெண்டை, சாரி மர வெண்டை மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வெண்டை செடி உயரமாக வளருது பாருங்கள். இப்போ தான் முதல் காயே காய்ச்சிருக்கு, நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதை அறுவடை செய்வோம். பாருங்க, அழகான வெண்டை பாருங்கள். கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்குது, அதிகமாக பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் சாஃப்டாக இருக்கும். இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு வெண்டை இருக்குது. இதுவும் அப்படி தான் பெருசாகட்டும்னு நினச்சேன், முத்திருச்சு பாருங்கள். இந்த ஒன்று இப்போ காய்ச்சிருக்கு, இது முத்திருச்சு, விதைக்கி விட்டாச்சு. பாருங்கள், இதை அறுவடை செய்வோம். பாருங்கள், ம அந்த மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். செடி உயரமாக நல்லா பெருசாக வருது பாருங்கள். ஒரு இருபது லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் மர வெண்டை. பாருங்க வருது. இப்படி ரெண்டு காய் கிடச்சிருக்கு நமக்கு. பாருங்க, ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஆன்லைனில். பாருங்கள், அதான் மர வெண்டை. பாருங்கள், இன்னும் வச்சுருக்கேன், ஒரு ஆறு வெண்டை செடி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ தான் இதெல்லாம் பிஞ்சு விடுது. பாருங்கள், இது எல்லா விதை வெண்டை செடி மாதிரி தான் போட்டு வளர்த்தோம். ஆனால் இது வர்றதுக்கு வளர்கிறதுக்கு பெருசாகிறதுக்கு ரொம்ப நாளாகுது. பாருங்க, இதை பறிச்சுட்டேன். சின்னதுலேயே கொஞ்சம் முத்துந்த மாதிரி தெரியுது, அதனால் பறிச்சுட்டேன். பாருங்கள், இதில் ஒரு மூணு செடி இருக்குது. அங்கே ஒரு, இங்கே ஒரு செடி, அங்கே ஒரு செடின்னா அப்படியே ஒரு ஆறு செடி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் மர வெண்டை. பாருங்கள், நல்லா வளர்த்தியாக வளரும் மர வெண்டை. இதை அனைவரும் வளர்க்கலாம். பாருங்கள், நல்லா உரம் கொடுத்தா நல்லா காய்கள் நிறையா காய்க்கும். கூட கொஞ்சம் இன்னும் போடணும்னு நினைக்கிறேன். இப்போ போட்டதில் இந்த ஆறு செடிகள் தான் வந்தது. இது மற்ற வெண்டை செடி மாதிரி தான். பாருங்கள், அப்பப்போ மீனமிலம் கொடுக்க, பஞ்சகவியாக கொடுக்க, நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. இது இப்போ தான் பூ எடுக்குது. இந்த ஒரு செடி இருக்குது, காஸ்மோஸ்.
இப்படி இந்த மர வெண்டையை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மரம் மாதிரி வளர்றதுனால இதுக்கு மர வெண்டை. பாருங்கள், நல்லா பெருசாக காயும், பெருசாக காய்க்குது. இப்படி மர வெண்டையை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.